அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். இந்த ஜாதகர் மனைவியால் யோகம் பெறும் ஜாதகமா என்ற கேள்வி. ஏழாம் பாவ அதிபதியான சூரியன் லக்னத்திற்கு நான்காம் பாவத்திலே அமர்ந்து ஜன்ம நட்சத்திர அதிபதியான சுக்கிரனுடன் நான்காம் பாவத்திலே கூடி ஜன்ம நட்சத்திர அதிபதியான சுக்கிரனை ஏழாம் பாவ அதிபதியான சூரியன் தன்வசப்படுத்திக் கொண்டு ஐந்தாம் பாவத்திலே நின்ற புதனும் சூரியனும் செவ்வாய் நட்சத்திரத்திலே நின்று சூரியன் செவ்வாய் சாரத்திலே ஏறி இருப்பதால் சூரியன் ஏழாம் பாவ அதிபதியான சூரியன் செவ்வாய் என்று சொல்லக்கூடிய ஆட்சி பெற்ற 10ஆம் பாவ மற்றும் 3ஆம் பாவ அதிபதி ஜீவனுள்ள கிரகத்தின் சாரத்தில் ஏறி இருப்பதால் சூரியனை தவிர வேறு யாரும் இவருக்கு சிறந்த உண்மையான அன்பு பாசத்தை காட்டக்கூடிய மனைவியாக வருவதற்கு வாய்ப்பில்லை. எனவே சூரியனுடைய நட்சத்திரத்திலே பிறந்தவர், அதாவது கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் இவருக்கு சிறந்த மனைவியாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சூரியன் மட்டுமே இந்த ஜாதகத்தில் ஜன்ம நட்சத்திர அதிபதியை தன்வசப்படுத்திக் கொண்டவராக இருக்கிறார். அவர் வந்தால் மட்டுமே யோகமானது செயல்படும், குடும்பமானது செயல்படும், அவர்களுக்கு புத்திர வித்தியும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக சூரியனே சிறந்த மனைவியாக வருவார். திருமணத்திற்கு பிறகு இவருக்கு வீடுமனை வாசல் அமையும். நான்காம் பாவ அதிபதியான சுக்கிரனை சூரியனாகிய ஏழாம் பாவ அதிபதி தன்வசப்படுத்திக் கொண்டு செவ்வாய் என்று மண்மனைக்காரகனாகிய செவ்வாயினுடைய நட்சத்திர சாரத்திலே ஏறி செவ்வாயும் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால் திருமணத்திற்கு பிறகு வீடுமனை வாசல் உண்டாவதோடு நல்ல மனைவியாகவும் மனைவியினால் யோகம் பெறக்கூடிய ஜாதகமாகவும் இவருக்கு அமைப்பிருக்கிறது. தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.